நகரமே உன் கையில இருக்க மாதிரி பில்டப் பண்ண ஒரு பொடியை வந்து தகராறு பண்றான்.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மூன்று எழுத்து கூட்டம். என்ன அப்புறம் அடுத்தடுத்து அவங்களுக்கு வரிசையாக வீடியோ தட்டுற மாதிரி இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணியிருக்கும். ஸோ தப்பு இல்லை, ஏன்னா அடுத்தடுத்து வீடியோ அவங்கள பற்றி போட்டுட்ருக்கோம், பதிவும் அவங்கள பற்றி போட்டுட்ருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா அவங்க போட்ட வீடியோ சாதாரண வீடியோ கிடையாது. அவங்க வேறு மாதிரி இப்போ நேரடியாகவே டிசிபி ஏடிசி இவங்க நம்மளை பற்றி பேசினா நம்ம பிரபலம் ஆயிடுவோன்றதுக்காக இந்த அல்லு சில்லறையெல்லாம் இருக்குங்கல்ல, அதை விட்டு பேச வர்றது. கலாய்ச்சி கிண்டல் பண்ணி பேசியிருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனால் அவனுங்க நம்மளை வேற மாதிரி குற்றவாளி ஆக்குறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருந்தானுங்க. கிரிமினல் மைண்ட் வேலை செஞ்சுச்சு அவங்களுக்கு. ஸோ சாதாரண ஒரு கூமுட்டை குதிரை கூட்டம்னு நினைக்கிற நீங்களே இவ்வளோ யோசிக்கும் போது இவ்வளோ விஷயங்களை தேடி எடுத்து மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ நாங்கள் யோசிச்சோம்னா நீங்கள் என்ன ஆவீங்க? ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
அழுதுகிட்டு சொல்றேன்டா தாத்தா, டே வேண்டாடா கண்ணு, வேண்டாடா கண்ணு, டே டே டே.
இவர் தானே பிரச்சனை, எனக்கு தெரியும். எப்போ டென்ஷன் பார்ட்டியாச்சே.
மறுபடியும் வந்துட்டானா? ஆறு நாள் தங்கினதுக்கே என் ஆறு ஆயுசம் முழுகிட்டான்.
ஆனா எல்லாரும் கரெக்ட் பண்ணிட்டு தான் போவேன்.
கரெக்டா?
கரெக்ட்.
விடுதலை புலிகள் வந்து முப்பத்தி மூணு தோட்டாக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். அது தமிழர்கள் தான் உருவாக்குனாங்க அப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க. அந்த கதை நமக்கு வேணாம், அது தூக்கி ஓரமாங்க. அந்த முப்பத்தி மூணுக்கு இவங்க என்ன கதை சொன்னாங்கன்னா பிண்டாரிகளின் சதி செயலுன்ட்டாங்க. ஸோ சரி ஓகே, அப்படி கூட வச்சுக்கோமே, இந்த முப்பத்தி மூணு தோட்டாக்கள் பிண்டாரிகளின் சதி, ஓகே. விடுதலை புலிகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் முடிஞ்சிருக்கு, மொத்தமாக முடிச்சிருக்காங்க. இப்போ இதுக்கு இடைப்பட்ட காலங்களை தேடி பாருங்க, அதாவது இடைப்பட்ட காலங்களை கூட்டி பாருங்க, முப்பத்தி மூணு வரும். ஸோ எப்படி இது நடக்குது? அதே மாதிரி முப்பத்தி மூணு நாடுகளில் இந்த எல்டிடி பேன் செஞ்சுருக்காங்க. அது எப்படி? அதுவும் முப்பத்தி மூணாக இருக்கும். ஸோ எல்லாமே கணக்கு. இந்த ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்கல்ல, கூட்டி கழி கழிச்சு பாரு கணக்கு சரியாக வரும்னு. அந்த கணக்கை தான் இங்கே போட்டுட்டு இருக்கானுங்க. இது உங்களுக்கு புரியலை அப்படின்றதுக்காக நாங்கள் சொல்கிறது இல்லைன்னு ஆயிடுறதில்ல, நாங்கள் விஷயத்தை தேடி எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு அது புரியலை, ஏன்னா நீங்கள் உருட்டிக்கிட்டு இருக்க உருட்டே வேறு. அந்த உருட்டுக்கு இந்த இந்த விஷயம் ஒரு குடைச்சல் கொடுக்குது இல்லை, எங்களுடைய விஷயங்கள் எங்களுடைய awareness லாம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குது. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க, அவங்க கரெக்டாக ஒரு பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. உங்கள்கிட்ட அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் இல்லை. அதுக்காக என்ன பண்ணுறீங்க? உருட்டல், ஃபேக்கு, Illuminati, பிரிண்டாரி, இப்போ என்னென்னா ரெப்டிலியன் ராஜ், இவ்வளோதான் அவங்களால முடியும். ஸோ உங்களை மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, எங்களுடைய கண்டென்ட்டையும் பார்த்துட்டு இருக்காங்க, உங்களுடைய விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இதில் எது பெஸ்ட்டு, அதாவது எது உண்மை அப்படின்றது மக்கள் புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் உங்களுக்கு இருக்குது.
தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்க ஒருத்தனோட சமநிலை தவறுனா அவனோட கோவம் எப்படி இருக்குன்னு காட்டுவேன்.
இந்த திருச்சியை தலைநகராக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் கருதினார். தலைநகராக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் கருதினார். எனக்கு ஏடிஎம்கே பிடிக்கலனாலும் அந்த கருத்து பிடிக்குது, அந்த கருத்து பிடிக்குது. இப்போ டெல்லி ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால இப்போ டெல்லி ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால நமக்கு அவங்க அந்நியராகவே தெரியுதான். ஹைதராபாத்தில் இருக்கணும் இந்தியாவினுடைய தலைநகர், ஹைதராபாத்தில் இருக்கணும் இந்தியாவினுடைய தலைநகர். அது மாதிரி தமிழ்நாட்டினுடைய தலைநகர் மத்தியத்தில் இருக்கணும் அப்படின்னா திருச்சி தான் ஹெட் குவார்டர், கரெக்ட் பிளேஸ். யாராவது ஒரு ஆள் வருவார், ஒரு நாளைக்கு நடக்குது, நடக்கா இருக்காது, நிச்சயமா நடக்கும்.
நான் ஃபோன் அடித்து, ஐயா இதெல்லாம் இப்படி பண்ணாதீங்க, வெளியில் கேவலமாக சிரிக்கிறாங்க,
ஹலோ, யார் வேணுங்க?
ஏண்டா அறிவு கட்ட முண்டா பண்ணாட பரதேசி, சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியாடா?
உன் ரெண்டு உன் பிள்ளைங்க இருக்குல்ல, ஆஸ்திரேலியால ஒரு பொண்ணு இருக்குல்ல, சென்னையில் ஒரு பொண்ணு இருக்குல்ல, போய் சொல்லு.
அவன் பேர் என்ன சொன்ன?
எனது பெயர் வேலாயுதன், வேலாயுதன் பாண்டியன். வேலாயுதம்ன்றது எங்க அப்பா பேரு.
பேரை கேட்டோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வேலாயுதம் பாண்டியன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னும் நிறையா புரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவர் பேசுறதை கவனிங்க.
நாங்க வந்து பார்க்கோகுல மலைய மன்னர் உடையார், மலைய மன்னர் உடையார் பார்க்ககுல சங்கத்தினுடைய முக்கியமான தலைவரே எங்களுக்கு உறவினர்கள் தானே.
பார்கவகுல மலையமான் உடையார் இவர், Paari Saalan நத்தமான் உடையார். இந்த மேட்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, இப்போ அதுக்கப்புறம் இன்னொரு வேலை பார்த்தாங்க. என்ன வேடியானா, அந்த சென்னையில் வெள்ளம் வரும் அப்படின்ற விஷயத்த பல நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. இணையதள போராளிகள் ரொம்ப நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, அதாவது மூணு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. அதுக்கு முன்னாடியே பதிவும் போட்டிருக்காரு. ஆனால் நீங்கள் அதை கவனிக்கலை. ஸோ இப்போ எடுத்து ரிப்பீட்டாக நாங்கள் பதிவு பண்ணும்போது இப்போ என்ன ஆகி போகுதுன்னா, இது காலநிலைகள் மாற்றங்கள் அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இது நடந்துருச்சு அப்படின்னா இவங்க வந்து சொல்கிறது உண்மைன்னு ஆயிருமே அப்படின்றதுக்காக இவனுங்க ஒரு பதிவை போட்டிருக்காங்க. அதுவும் எங்கேருந்து தூக்குனது? நம்மகிட்ட இருந்தான்.
இவ்வளோதாங்க இவங்க. இதுக்கப்புறம் இவரோட கிளை பிரிவில் கீழே ஒரு கிளை பிரிவு இருக்குது, ஆதி the main ஸ்ட்ரீம்னு ஒருத்தர் இருக்காப்புல. அந்த மனுஷன் அதுக்கு மேலே சித்தார்த்தோட படம் இப்போ சித்தா அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. நானும் பார்த்தேன். அந்த படம் ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. நானே ரெண்டு மூணு டைம் கண்ணன் தண்ணி வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். ஏன்னா குழந்தைகள் பற்றின ஒரு படம். ஸோ அது ரொம்ப இந்த பாலியல் தீண்டல்களை பற்றி இருக்கும். awareness மூவி தான். பட் இதில் ரகசியம் கடத்தப்பட்டிருக்கு. அதை நான் வெளிப்படையாக சொல்லலை, அந்த டைமிங்கில் சொல்லலை, பாதியாக மட்டும் சொல்லியிருந்தேன். இவர் அதை பிடிச்சிக்கிட்டு சித்தார்த்து தான் பார்த்தீங்களா அப்படி பிண்டாரியில் செயல் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாப்புல, மாட்டிக்கிட்டாரு.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
விளையாட்டுக்கு அடிச்சியா, சீரியஸா அடிச்சியா?
சீரியஸா தான்டா அடிச்சேன்.
அதான் இந்த விளையாடுற வெள்ளம் எங்கிட்ட வச்சுக்காத.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட போஸ்ட்டை பார்த்துட்டு இப்போ அவர் படம் பார்த்துட்டு போட்டிருக்காரு. அவருக்கு விஷயம் புரியல. ஓகே கதிர் போட்டிருக்கானே, அப்போ இது ஏதோ ஒரு மேட்ரு. நான் அதை அரசல் புரசலாக தான் சொல்லியிருந்தேன். அதை வச்சு அவர் பிடிச்சி என்ன நினச்சிட்டாருன்னா சித்தார்த்தை வச்சு தான் நான் பேசியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. கிடையாது, சித்தார்த்து கிடையாது அங்கே மேட்ரு. அங்கே நடக்கிற கதைக்களம் தான். அங்கே அந்த குழந்தைங்களுக்கு நடக்குதுல அந்த பாலியல் தீண்டல், அதுதான் கதைக்களம், அதுதான் முக்கியம். சித்தார்த் இங்கே முக்கியம் கிடையாது. அது தெரியாத கூமுட்டை குதிரையில இதை எடுத்து பதிவாக போட்டுருச்சு, மாட்டிக்கிட்டாங்க. இப்படியே ஸ்கெட்ச் பண்ணி ஸ்கெட்ச் பண்ணி உங்களை தூக்கிட்டு இருக்கோமே, இது கூட தெரிஞ்சிக்க முடியாமல் அப்படியே வாடா காப்பி பண்ணி போடுவீங்க, யாரா நீங்களாம்?
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இந்த மாதிரி பல விஷயங்கள் பல மெசேஜ்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் எதையுமே வெளிப்படுத்தல. கடைசி இந்த ஒரு வீடியோ போட்டான்ல ஒருத்தன், குட்டி சொல்லலாம் நான் பேர் என்ன, ஆசி வேகர்னு ஒருத்தன் இருந்தான்ல ஒரு பையன், அவன் போட்ட வீடியோனால தான் இப்போ அவங்க இந்த அடி வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ சாமி இருங்கடா, ஒரு ஓரமாக போயிட்டு உருட்டிக்கிட்டு இருங்க. மகாபாரதம் ராமாயணம் இந்த கோயில் கட்டிட்டு இருக்கீங்க, மடம் கட்டிட்டு இருக்கீங்க, இல்லை அங்கே போயிட்டு பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க, இங்கே வராதிங்க, இங்கே வேற ஆட்டம் சரியா, இந்த ஆட்டத்துக்குள்ள வராதிங்க, மூஞ்சி முகரெல்லாம் பேந்துரும். பெரிய பசங்க விளாட்ற விளாட்டுக்கெல்லாம் வரக்கூடாது. கோழி குண்டு தாயம் பம்பரம் அதில் ஆடுங்க போய், இங்கே வராதிங்க சரியா. இது டபிள்யூ டபிள்யூ மூஞ்சி முகரெல்லாம் உடஞ்சிரும் சரியா. ஓரமாக உட்காந்து வேடிக்கை பாருங்க. கோழி குண்டு தாயம் பம்பரம் அதில் ஆடுங்க போய், இங்கே வராதிங்க சரியா. இது டபிள்யூ டபிள்யூ மூஞ்சி முகரெல்லாம் உடஞ்சிரும் சரியா. ஓரமாக உட்காந்து வேடிக்கை பாருங்க. ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான ஆல்ல போட்டு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க.
ஒருத்தன் சண்டை வேணாம் சண்டை வேணான்னு சொல்கிறான்னா அவனுக்கு சண்டை போட தெரியாமல் இல்லை, அதை விட பெரிய சண்டைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம்.
சிரிச்சிட்டே சொல்கிறேன், சீரியஸாக செய்வேன். ம்?